மதம் கடப்போம் ஜாதியை மறப்போம் என்ற செய்தி பிடித்தவர்கள் காணொலியை காணுங்கள். பிடித்திருந்தால் மற்றவர்களும் ஷேர் பண்ணி தட்டிவிடுங்க. வணக்கம், ஜெயக்குமார் ஊரப்பாக்கம். சிந்திப்போம் செயல்படுவோம் யூடியூப் சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. கடந்த சில வாரங்களாக கடவுள் வழிபாடு பக்தியில் வந்ததா பயத்தினில் வந்ததா என்ற ஒரு செய்தியை சிந்தித்து வருகிறோம். இதில் கடவுள் வழிபாடு என்பது பக்தியில் அல்ல பயத்தில் வந்தது என்று புரிந்து கொண்டோம். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பஞ்சபூதங்கள் என்கிற இந்த இயற்கை சக்தியை தான் வணங்கியிருக்கிறார்கள். அது பயத்தினில் ஆரம்பித்து அதுவே பக்தியாகி அந்த பக்தி பயமாக மாறி வழக்கமாகி வழக்கமாகி பழக்க வழக்கங்களாக மாறிடுச்சு. இந்த பழக்க வழக்கங்கள் வந்த பிறகு என்ன ஆச்சுனாக்கா எல்லாத்துக்கும் ஒரு உருவமும் கிடைச்சிருச்சு. இந்த உருவம் கூட ஆதி பக்தர்கள்கிட்ட கிடையாது. அதுவும் அடுத்து வந்த ஒரு கூட்டத்தால் ஒரு உருவ வழிபாடு கொடுக்கப்பட்டது. இந்த உருவ வழிபாடு வந்த பிறகு தான் வழிபாட்டுகளில் பேதங்கள் உருவாச்சு. அந்த உருவத்தை வழிபாடு கற்றுக் கொடுத்தவங்க அவங்க தான் முதன்மையாகவும் வழிபாட போகிறவங்க எல்லாம் தாழ்ந்தவங்களாகவும் மாற்றப்பட்டாச்சு. அதை நான்கு வருணாசிரம தர்மம் என்று சொல்லுகிறார்கள். மனுஸ்மிருதி, மனு தர்ம சாஸ்திரங்கள் என்று சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் உருவம் வந்த பிறகு தான் இவ்வளவும் வந்தது. இந்த இந்த மாதிரி ஒரு தர்மம், அதுக்கு ஆகம விதி அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி தர்மங்கள் எழுதப்பட்டது எல்லா மதங்கள்லையும் உண்டுங்க. எல்லா மதங்கள்லையும் உருவ வழிபாடும் உண்டுங்க. உருவ வழிபாடு இல்லாத மதங்களே கிடையாது. சில மதங்கள் உருவ வழிபாடு இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனால் அதுக்குள்ளேயும் உருவங்கள்லாம் இருக்குது. இந்து மதத்தில், இந்தியா வழிபாட்டில் எல்லாமே உருவங்கள் தான். ஆதி மனுஷங்க இயற்கையை வழிபட்டாங்க. அந்த இயற்கைக்கு உருவங்கள் ஒரு கூட்டம் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த கூட்டமே அந்த மக்களை ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்தாங்க. நாங்கள் தான் அந்த இறைக்கிட்ட வந்து இந்த வழிபாட்டையும் அவருடைய சொல்ல வேண்டிய விஷயங்களில் நான் உங்களுக்கு சொல்லவும், நீங்கள் சொல்கிறத நாங்கள் அவர்கிட்ட சொல்லவும், அதுக்கான அனுமதி நாங்கள் தான் பெற்றிருக்கிறோம், நாங்கள் தான் சிறப்பு அப்படின்னு சொல்லி மக்களை காலங்காலமாக அந்த வழிபாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. அதாவது கர்ப்ப கிரகத்தில் அவங்க தான் இருப்பாங்க. கடவுளை அவர் திருமேனியை தொடவும் அவரை பூஜிக்கவும் புனஸ்காரத்துக்கும் அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. மற்றவர்கள்லாம் வழிபாட்டுக்கு தான் இருப்பாங்க. கோயிலுக்கு உள்ளேயும் வெளியும் ஒரு கூட்டத்தை நிப்பாட்டினாங்க. அதில் ஆகம விதிகள்னு எழுதப்பட்டாச்சு. அந்த விதிகளில் என்னென்ன இருக்குனாக்கா, தீண்டாமை இருக்கு, இருக்கா? இன்னார் தான் கோயிலுக்குள்ளே வரணும்னு இருக்கா? இருக்கு. தீண்டாமை, ஏற்றத்தாழ்வு, அடிமைத்தனம் என்று இந்த ஆகமத்தை எழுதினவங்க உருவாக்கிட்டாங்க. எழுதினவங்க தான் பிரதானமாகவும் மற்றவங்க எல்லாம் தாழ்ந்தவங்களாகவும் மாறிப்போச்சு. இதில் தீட்டு, தீண்டத்தகாதவன் இப்படியெல்லாம் கூட கொண்டு வந்துட்டாங்க. இது இந்தியாவில் உள்ள வேதங்களில் மட்டும் இல்லைங்க, எல்லா வேதங்கள்லையும் இருக்குது. இந்திய வேதம் போல பழமையான வேதம் என்று யூதர்களால் உருவாக்கப்பட்ட வேதம் இருக்குது. அதை கிறிஸ்தவன் சொல்லுவாங்க. ஆனால் அது கிறிஸ்தவம் இல்லை, யூதர்களுக்குன்னு ஒரு வழிபாடு இருக்குது. அந்த வழிபாடு எப்படி உருவாச்சுன்னா, யாக்கோப்புன்னு ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு பன்னிரெண்டு ஆண்மகங்கள், ஒரு பெண். இந்த பன்னிரெண்டு பேர்கள்லேயும் கோத்திரங்கள் என்று உருவாக்கப்பட்டாச்சு. குலம் கோத்திரம்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஒரு தகப்பனுடைய வம்சாவழியில் வந்தால் குலம் கோத்திரம்னு சொல்லுவாங்க. இதுபோல் அந்த பன்னெண்டு பிள்ளைங்களுடைய பெயரில் கோத்திரங்கள் உருவாகியாச்சு. அதில் ஒரு மகன் யூதர், யூதா அப்படின்னு பேர். அதை யூத மதம் என்று குறிப்பிடப்பட்டாச்சு. இந்த பன்னிரெண்டு கோத்திரத்துக்காருக்கும் தகப்பன் யாக்கோபு, அவரை இஸ்ரவேல்னு சொல்லுவாங்க. அது காலப்போக்கில் இஸ்ரேலாக மாறிடுச்சு. அதுதான் இன்றைக்கும் இஸ்ரேல்னு ஒரு நாடு இருக்குது. இந்த பன்னிரெண்டு பேருக்கும் ஒரு வேதம் வாங்கியிருக்காங்க, இறை வழிபாடை ஒன்று வாங்கினாங்க. அதை கொடுத்தது மோசஸ் என்கிற ஒரு குரு கொடுத்தார். அதில் நிறைய ஆகம விதிகள் எழுதப்பட்டிருக்கு, சட்ட திட்டங்கள் எழுதியிருக்கு, உணவு, உடை, இருப்பிடம், எப்படி வாழணும், இதை பற்றி எல்லாம் எழுதியாச்சு. அதில் இந்த வழிபாட்டை நடத்துறதுக்குன்னு அவரே ஒருத்தரை தேர்ந்தெடுத்தார். அவருடைய சகோதரன் ஆரோனை தேர்ந்தெடுத்தார். அவருக்கு லேவி என்கிற ஒரு கோத்திரம்னு பேர் வச்சார். லேவி கோத்திரம். இங்கே எப்படி ஐயர், ஓதுவார், அர்ச்சகர் என்று வைக்கிறோமோ அது மாதிரி அங்கே லேவியர், அவர் தான் குருமாராக இருக்கிறார். அவர் தான் வழிபடுவார். மற்றவங்க யாரும் அந்த ஆலயத்துக்குள்ளே போகக்கூடாது. கர்ப்பகிரகம்னு ஒன்று இருக்கும். அதில் ரெண்டு கற்பலகை, பத்து கட்டளைகள் எழுதியிருக்கும். ஒரு கேதுரு மரத்தில் உள்ளும் புறமும் தங்கம் பூசி அந்த பலகையை உள்ளே வச்சு அதுதான் கருவறையில் இருக்கும். அந்த பெட்டிக்கு மேலே கேரோபின் சேரோபின் ரெண்டு தூதர்கள் பறவை ரூபத்தில் பாதுகாத்துட்டு இருப்பாங்க. அந்த பிரதான ஆசாரி அவர் மட்டும்தான் அதுக்குள்ளே போவார், மற்றவங்க எல்லாம் வெளியில் இருக்கணும். அந்த கருவறைக்கு முன்னாடி ஒரு திரை தொங்கும். திரைக்கு வெளியில் தேவ சமூகத்தின் அப்பம்னு இருக்கும். இன்னைக்கு நெய்வேத்தியம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு தேவ சமூகத்தின் அப்பம். அதுக்கு அடுத்தது பலிபீடம், அதுக்கு அடுத்தது தான் மக்கள் நிற்கணும். இப்படி ஒரு நேமனிஸ்டியை மோசஸ் மூலமாக உருவாக்கிக்கிட்டாங்க. இந்த வழிபாடு தான் அங்கே காலங்காலமாக நடந்துட்டு இருந்தது. அதில் தீண்டாமை இருந்தது, ஏற்றத்தாழ்வு இருந்தது, அடிமை இருந்தது, எல்லா விதமான தவறுகளும் நடந்தது.
எதெல்லாம் செய்யக்கூடாதுன்றாங்களோ அதையெல்லாம் செஞ்சிட்டா அதுலேருந்து ஒரு நிவர்த்தி, தன்னை தன்னை விடுவிச்சுக்கிறதுக்காக ஒரு பாவ நிவர்த்தி பலி என்று ஒன்று இருந்தது. ஒரு தவறு செய்யக்கூடாது, அந்த தவறை செஞ்சிட்டா அந்த தவறுக்கேற்ப ஒரு ஆடையோ மாடையோ புறாவையோ பலியிட்டு தங்களை மீட்டு கொள்ளலாம் என்று இருந்தது. காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுனாக்கா பாவம் அதிகமாக செஞ்சு பலி கொடுத்து மீட்கிறது தான் அதிகமாயிடுச்சு. இயேசு வந்து கூட என் வீடு ஜெப வீடு என்று எழுதப்பட்டது, இதை யார் கள்ளர் குகையாகவும் கசாப் கடையாகவும் மாத்துனதுன்னு திட்டினார். அப்போது இந்த தவறுகள்லாம் எப்படி நேருது ஏற்படுது அப்படின்னாக்கா இந்த ஆகம விதி இதை வழிபாடு செய்ய ஒரு மூத்தவர் இல்லையா, அவரால் தான். இதுக்கு அடுத்தது இதிலிருந்து உருவான கிளை கிறிஸ்தவம். கிறிஸ்தவம் வேற, யூத வழிபாடு வேறு, அது நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆனால் இன்னைக்குள்ள ஜீசஸ் கிரைஸ்ட் கிறிஸ்டின்ஸ் எல்லாம் இந்த விளக்கம் கூட தெரியாது. அவங்க யூத வழிபாட்டையும் வழிபடுவாங்க, கிறிஸ்தவத்தையும் வழிபடுவாங்க, இயேசுவையும் வழிபடுவாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. யூதர்களுடைய வழிபாட்டில் மதமாத்திரத்தும் கிடையாது. ஏன்னா அவங்க பிறப்பாலே யூதர்களாக பிறந்தால் மட்டும்தான் அந்த வழிபாட்டுக்குள்ளே போகணும். விருத்த சேதனம்ங்கிற ஒரு வழிபாட்டை செய்வாங்க. கிறிஸ்தவத்தில் அது கிடையாது. சரி, இப்போ இயேசு கிறிஸ்துன்னு வந்த பிறகு இங்கே உருவம் இல்லையானாக்கா இருக்குது. இயேசு கிறிஸ்துனுடைய சபையில் போய் பாருங்கள், சிலுவைங்கிற ஒரு கிராஸ் பலகை எல்லாத்துலேயும் இருக்கும். மரத்தால் செஞ்சதோ கல்லால் செஞ்சதோ இருக்கும். அதில் சில இடங்கள்ல அந்த ஜீசஸையே அதில் அடித்தா மாதிரியும் வச்சுருப்பாங்க. அது உருவம் தானே, எதை வச்சாலும் உருவம் தானேங்க. வழிபாட்டு ஸ்தலத்தில் எது உள்ளே போச்சோ அது உருவம் தானே, அது அப்படி இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு வெள்ளைக்கலர் புறா இருக்கும், ஒரு கழுகு இருக்கும், ஒரு சிங்கம் இருக்கும். இந்த ஏஞ்சல் டிவின்னு ஒருத்தர் நடத்துவார். அவருடைய சிம்பல் பாருங்கள், பாதி முகம் கழுகு, பாதி முகம் சிங்கம் இருக்கும். இது ரெண்டும் சேர்ந்தா மாதிரி ஒரு எம்பளம் வச்சுருப்பார். அந்த கடவுள் சொல்கிறாரு, என்னுடைய ரூபத்தை நீங்கள் எந்த ஒரு சுரூபமோ வானத்திலேயோ பூமியிலையோ கடல்லையோ அதில் உள்ளே இருக்கிற எந்த ஒரு சுரூபம் மூலமாக என்னை சுரூபத்துக்குள்ளே அடைக்காதீங்கன்னு பழைய ஏற்பாட்டிலையும் எழுதுகிறார். யூதர்களுக்கும் சொல்லுகிறார், கிறிஸ்தவர்களுக்கும் சொல்லியிருக்கார். மிருகங்கள் மனுஷங்கள் இது வழியாக கூட என்னை வழிபடக்கூடாது அப்படின்னார். ஆனால் இயேசுங்கிற மனுஷனை கடவுளை ஆக்கிட்டாங்க. மிருகங்கள் பறவைகள் இதெல்லாம் வழிபாட்டில் இறைக்கு நிகராக வந்துருச்சு. வெள்ளை புறா தான் பரிசுத்த ஆவி, சிங்கம்னாக்கா இயேசு யூதராஜ சிங்கம் இப்படின்னு கொண்டாந்துட்டாங்க. அப்போ உருவங்கள் இல்லாமல் கிடையாது, இங்கேயும் உருவ வழிபாடு இருக்குது. இந்த உருவ வழிபாடு வந்த பிறகு என்னாச்சுனாக்கா அதுக்குன்னு ஒரு போதிக்கிறது போதகர், பாஸ்டர்ஸ்ன்னு இப்போ சொல்கிறாங்க. அவர் தான் போதிப்பார், மற்றவங்கெல்லாம் கேட்கணும். பாருங்கள், இந்த உலக கல்வி கற்றுக்கும் போது கூட ப்ரொமோஷன் ஒன்று இருக்குங்க. ஒன்றாவதுல படித்தாக்கா ஒரு வருஷத்தில் ரெண்டாவது, இது மாதிரி பன்னிரெண்டு வருஷம் படித்தோம்னாக்கா அடுத்தது காலேஜுக்கு போகலாம். காலேஜ் டிகிரி வாங்கிட்டுனா அப்புறம் பிஹெச்டிலாம் முடிச்சு போகலாம். ஆனால் வேத கல்வின்னு உள்ளே வந்தாக்கா காலம் முழுக்க அவர் எல்கேஜி தான், அவர் டெவலப்மெண்ட் ஆகவே முடியாது. எல்லா வழிபாட்டு ஸ்தலத்துலேயும் இது உண்டு. காலம் முழுக்க அவர் பக்தியிலே தான் இருப்பார். அறிவு ஞானம் வளர்ந்து வந்துதா அப்படின்னா அது இல்லை. அப்படி வந்தவங்க திரும்ப ஆலயத்துக்கு போக மாட்டாங்க, போகிறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இதனுடைய அடிப்படை என்னன்னு புரிஞ்சிடுது, அப்புறம் வெளியில் வந்துடுறாங்க.
இது கிறிஸ்தவத்தில் இந்த மாதிரி இருக்குது. அங்கேயும் உருவ வழிபாடுகள் இருக்குது. அடுத்து இஸ்லாத், அங்கே மக்கா மதீனான்னு ஒன்று இருக்குது. மக்காவில் ஒரு கருப்பு கலரில் மிகப்பெரிய ஒரு பெட்டி மாதிரி வச்சுருப்பாங்க வழிபாட்டு ஸ்தலத்துக்காக. அதில் மூலையில் ஒரு பகுதியில் ஒரு மூலையில் ஒரு கல் இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவங்களே அந்த கல்லை முத்தமிட்டார். வழிபடுற இடத்துல எது எந்த ஒரு பொருளை கொண்டு போனாலும் அது வழிபாட்டுக்குள்ளே தானே வருது, இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதனால் அங்கேயும் உருவம் இருக்குது. நோன்பு ஆரம்பிக்கும் போது சூரியன் தான் அவங்களுக்கு முக்கியமாக இருக்குது. நோன்பை துறக்கும் போதும் சூரியனாக தான் இருக்குது. அந்த நோன்பு முடிஞ்சு ரம்ஜான் பண்டிகை கொண்டாடும் போது அமாவாசைக்கு மூன்றாவது நாளை எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்க. பிறை நிலாவை பார்த்து தான் வழிபாடே முடிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் நாள்காட்டியும் கடிகாரமும் இல்லை. அதனால் சூரிய சந்திரனை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ தான் எல்லாம் வந்துருச்சு இல்லையா? இத்தனை மணி நேரம் விரதம், அப்புறம் அதை முடிக்கணும். இத்தனை நாட்கள் விரதம், அப்புறம் அதை முடிக்கணும், இயல்பு வாழ்க்கை வரணும். அப்படி போக முடியல இல்லையா? அப்போ அந்த பழமையும் தேவைப்படுது. அதுதான் சடங்கு சம்பிரதாயமாக மாறுது. எல்லா வழிபாட்டிலையும் இருக்குது. அது மாதிரி புத்தர் பார்க்காத கடவுளின் பேரால் ஏன் பலி கொடுக்குறீங்க, யாகம் வளர்த்துறீங்க, எங்கேயோ ஒரு உலகம் இருக்குது, சொர்க்கம் இருக்குது, நரகம் இருக்குதுன்னு ஏன் இங்கே இம்சப்படுத்துறீங்க அப்படின்லாம் சொல்லி கொடுத்தார். பஞ்சபூத தத்துவங்களில் நாலு தான் நம்புவார். மண், தண்ணி, காற்று, நெருப்பு. ஆகாசம்னு ஒன்று அவர் நம்ப மாட்டார், அப்படி ஒன்று இல்லை அப்படின்னார். அது இருக்கிறதுனால தானே அங்கே ஏதோ ஒரு கடவுள் இருக்குது, எதுவாக கடவுள்னாலே வானத்தை பார்க்குறீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னாரு. புத்தர் வந்து நீ யோக்கியமாக இரு அப்படின்னு சொல்லி கொடுத்துன்னு வந்தார். உன் வாழ்க்கையை பற்றி நீ ரொம்ப சிந்திச்சு பார், நீ வாழ நீ நல்லா வாழ இன்னொரு உயிரை துன்பப்படுத்தாதுன்னார். கடைசியில் அவரையே கடவுளாக மாற்றிட்டாங்க. இப்போ பாருங்கள், உலகம் முழுக்க புத்தருக்கு சிலைகள் இருக்கும். ஆனால் அவர் உயர்ந்த தத்துவம் இந்த உலகத்தில் மூன்றில் ஒரு பங்கு பரவிச்சாப்பு. நிறைய ராஜாக்கள் யுத்தத்தை கைவிட்டாங்க, அசோக சக்கரவர்த்தி உள்பட. அன்பே பிரதானம் அப்படின்னு கொண்டு போனாங்க. அதே மாதிரி மகாவீரர் எல்லாத்தையும் துறந்து இந்த இயற்கையை நானும் ஒன்று, எல்லாமே ஒன்று தான் அப்படின்னாரு. கடைசியில் அவரையும் கடவுள். யாரெல்லாம் உயர்ந்த தத்துவங்களை சொல்லி கொடுக்க வராங்களோ அவங்களையெல்லாம் அவங்கள பின்பற்ற முடியாமல் அவங்கள மாதிரி வாழ முடியாதுன்னு மக்களுக்கு நல்லாவே தெரியுது. கடைசியில் என்ன பண்ணிடுறாங்க, அவரை கடவுளை மாற்றி விட்டுறாங்க. கடவுளை மாற்றி விட்டால் என்ன ஆகும்? கடவுளை நம்ம பின்பற்றவே முடியாது, நாங்களாம் பலவீனமான மனுஷங்க, இயல்பு வாழ்க்கை தான் வாழ முடியும் அப்படிங்கிறாங்க. அந்த உயர்ந்த தத்துவத்தை சொன்ன அத்தனை பேரும் மனுஷங்க தான், கடவுள்கள் இல்லை. இன்னும் பார்க்க போனால் எல்லா மதங்களும் சொல்லுது கடவுளை ஒருவரும் ஒருத்தரும் கண்டதே இல்லை அப்படின்னு. அப்படி இருக்க இந்த வேதங்கள், ஆகமங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், நேம நிஷ்டிகள், சட்டத்திட்டங்கள், பழக்க வழக்கங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், இது எல்லாமே மனுஷனுடைய சித்தாந்தத்திலேருந்து வந்ததே தவிர கடவுளுடைய பேரன்பிலிருந்து வரல.
கடவுள் இதெல்லாம் விதிக்கவே இல்லை. இந்த உணவு சரி, இந்த உணவு தப்பு, இந்த உடை சரி, இந்த உடை தவறு, இந்த வழிபாடு சரி, இந்த வழிபாடு சரியில்லை, இப்படி தான் வணங்கணும், இப்படி தான் இருக்கணும், இதை தான் செய்யணுங்கிறது கடவுளால் வந்ததே கிடையாது. இது மனிதர்களுடைய சித்தாந்தம். அது அவரவருடைய நாடுகளுக்கு தட்ப வெப்பநிலைக்கு இயற்கைக்கு ஏற்ப தகுந்த போல அவரவர் ஒவ்வொரு மாதிரியாக அந்த வழிபாடுகளை எழுதி கொண்டாங்க. இன்னைக்கு உலகமயம் தாராளமயம் ஆன பிறகு பொருட்கள் ஏற்றுமதி ஆகிறது போல வழிபாட்டு கடவுள்களும் எல்லா நாடுகளுக்கும் ஏற்றுமதி ஆயிடுச்சு. இந்த இந்தியாவில் உள்ள வழிபாடு வேறு நாடுகளில் இருக்குது, வேறு நாட்டில் இருக்கிற வழிபாடு இந்தியாக்குள்ளே வந்திருக்கு. இப்போ இங்கே எல்லாமே ஒரு குளறுபடியாக வந்து என்ன ஆச்சுனாக்கா அவரவர் மதம் தான் சிறப்புங்கிற ஒரு சண்டை மாறி போச்சு. முதல்ல ஒரு கூட்டம் மக்களுங்களை வழிபாட்டுக்கு நான் தான் சிறந்த ஆள்னு ஆகம விதியெல்லாம் எழுதி வேதம்னு ஒன்று எழுதி உள்ளே வந்தாங்களோ, இப்போ அவங்க இன்னொரு வேதம் எழுதுனவங்கக்கிட்ட சண்டைக்கு போயிடுறாங்க. இப்போ அப்படி ஆயிடுச்சு, போட்டி அந்த மாதிரி வந்துச்சு. வழிபாட்டு ஸ்தலங்களை நடத்துகிறவங்களே என் கடவுள் சிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்து அது கடவுள் இல்லைங்கிறாங்க, அவங்க இவங்கள பார்த்து கடவுள் இல்லைங்கிறாங்க. அதுதானே உண்மையாக இருக்குது. இருந்தால் அப்படி சண்டை போட்டுப்பாங்களா? கடவுள் இருக்குது அப்படிங்கிறாங்க. எது? அவரவர் உருவாக்கி வச்சதில் கடவுள் இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் உண்மையா? சிந்திச்சு செயல்படணும். அதுக்காக தான் இதை பற்றி இவ்வளோ சிந்திக்கிறோம். உலகம் முழுக்க இந்த வழிபாட்டு பழக்க வழக்கங்களுக்குள்ள கடவுள் இருக்கிறாருன்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை. அப்போ எதில் கடவுள் இருக்கிறாரு பாருங்க. நம்ம இந்திய வழிபாட்டில் எல்லாமே உருவ வழிபாடு தாங்க இந்தியாவில். உண்மைதானே? இந்தியாவில் எல்லாமே உருவ வழிபாடு தான். இதை தான் மற்ற மதங்கள் மேற்கொண்டு அதை உருவத்துக்குள்ளே கடவுள் இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்த நம்ம இந்திய ஆன்மீக த தந்தைகள் சொல்லியிருக்காங்க. என்னென்னு திருமூலர் சொல்கிறார், நட்டக்கல்லை சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாத்தி ஓதும் முதுமுணுக்கும் மந்திரம் ஏதடா, நாதன் நமக்குள் இருக்கையிலே சுட்ட சட்டியும் கரிசுவை அறியுமோ. புரியுதுங்களா? இது இயல்பாக புரிகிற மாதிரி தான் அவர் எழுதியிருக்காரு. நட்டக்கல்லை சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாத்தி ஓதும் முணுமுணுக்கும் மந்திரம் ஏது? ஒரு கல்லை நட்டு வச்சிடுறீங்க. இந்த கல்லுன்னு சொன்ன உடனே வெறும் இந்திய வழிபாட்டில் உள்ள இந்து மதங்களை மட்டும் வச்சுக்காதீங்க. எல்லாரும் கல் வச்சுருக்காங்க. யூதர்கள் ரெண்டு கல் வச்சுருந்தாங்க. இஸ்லாத்தில் இன்னமும் ஒரு கல் வழிபாடு இருக்குது. புத்தரை கல்லாக வச்சுக்கிறாங்க, மகாவீரரை கல்லாக வச்சுக்கிறாங்க. இந்திய நாட்டிலையும் எல்லா சாமிகளும் கல்லாக இருக்குது இல்லையா? அதை தான் அவர் பொதுவாக சொல்கிறார். அந்த நட்ட கல்லை சுற்றி வந்து சுற்றுறீங்களே, அந்த கல்லுக்குள்ளே வழிபாடு பண்ணாதீங்க, அதில் இல்லை சாமி, அது கேட்காது, பார்க்காது, நடக்காது. ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு மதங்களும் இப்படி குற்றம் சாட்டிக்கும் போது இப்படின்னு சொல்கிறாங்க தான். இது அவரே அப்போவே சொல்கிறார். நீ அந்த நட்டக்கல்லை சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாத்தி முணுமுணுக்கு மந்திரம் ஓதுறியே, இது எங்கேருந்து வந்தது?
இது உண்மையா அப்படின்னு கேட்குறாரு. அதனால் நீ பக்தியில் முழுமை அடைஞ்சிடுறியா, பரிபூரணம் அடைஞ்சிடுறியா, நீ யாருன்றதை உணர்ந்துட்டியா அப்படின்னா இல்லவே இல்லை. அப்படி வழிபட்டவங்க அத்தனை பேர் என்ன பண்ணுறாங்க, பிற வழிபாட்டுக்கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. அப்போ எல்லா வழிபாடும் பொய் தானே, அப்படி தானே ஆயிடுது. இன்னைக்கு உலகம் முழுக்க நடக்கிற யுத்தங்களை பாருங்கள். உணவுக்காகவும் மனுஷ தேவைகளுக்காகவும் சண்டைலாம் நடக்கலைங்க. காணாத ஒரு விஷயம் கடவுளுங்கிற கான்செப்டுக்காக என் கடவுள் தான் சிறந்ததுங்கிற உலகம் முழுக்க யுத்தம் நடக்குது. பல கோடி மக்கள் இதனால கொல்லப்பட்டிருக்கிறாங்க. வேற எதுக்காகவும் கொல்லப்படலைங்க. என் கடவுள் தான் சிறப்பு, நான் பண்ணுற வழிபாடு தான் கரெக்ட், இதை உலகமே ஒத்துக்கொள்ளணும் அப்படின்னு இது இந்த விஷயத்துக்காக தான் உலகம் முழுக்க மிகப்பெரிய படுகொலைகள்லாம் நடந்திருக்கு. சிலுவை போர்லாம் படித்து பாருங்க, கோடிக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டது இந்த பக்தி வழிபாட்டில். இந்தியா மட்டும் லேஸ்பட்ட நாடு இல்லை, சைவம் வைணவம் இதுக்கே ஏகப்பட்ட சண்டை நடந்திருக்கு. அப்போ இதெல்லாம் இறை வழிபாடா அப்படின்னா, ஒரு உயிரை இறை தன்னை வணங்கலை அப்படின்னு கொல்லாது, அது அதுக்காக படைக்கலை. இறை நம்மளை படைச்சது, நான் படைச்ச இந்த பூமியை அனுபவிங்க, சந்தோஷப்படுங்க, மகிழுங்க அப்படின்னு தான் படைச்சிருக்காரு. இங்கே நம்ம ஒரு விஷயத்தை தவறாக புரிஞ்சுக்கிட்டு அந்த புரிதலை மற்றவங்க மேலே கொண்டு போய் திணிக்கிறோம் பாருங்க, அங்கே தான் யுத்தமே நடக்குது. அப்போ நட்டக்கல், கல் வழிபாடு, மண் வழிபாடு, மர வழிபாடு, எல்லா வழிபாடுலையும் இருக்க தான் செய்யுது, இல்லாமல் இல்லை. இது முக்கியம் இல்லை. அப்போ இந்த உருவங்கள்லாம் எதை எதை சொல்லுதுனாக்கா, எல்லாம் ஒரு தத்துவார்த்தத்தை தான் சொல்லுது. நம்ம உடம்புல இருக்கிற உருவ அகங்களாக தான் அதெல்லாம் இருக்குது. எல்லா வழிபாட்டிலையும் அப்படி தாங்க இருக்குது. எல்லாமே ஒரு தத்துவங்களை உள்ளடக்கி தான் இருக்குது. அப்புறம் ஆண் பெண் இருக்குது, நம்முடைய கல்வி, பொருளாதாரம், செய்கிற ஒவ்வொரு செயல், இதுக்கெல்லாம் கூட கடவுள்கள் வச்சுருக்காங்க. இது மாதிரி மற்ற வழிபாடுகள்லையும் இருக்குது. அப்போ எதுவுமே அந்த ஏக இறைவாக இருக்கிற எல்லையற்ற அந்த பரம்பொருள் இருக்குது இல்லையா, அதை யாருமே பார்த்ததும் இல்லை, அதை உணர்ந்ததும் இல்லை, அது நம்மக்கிட்ட வெளிப்படையாக பேசுனதும் இல்லை. நாம தான் கடவுள் இப்படி இருப்பார், இருக்கிறாரு என்று ஒவ்வொரு விஷயங்களாக சொல்லிக்கிட்டு வரோம். எது எப்படி இருந்தாலும் சரி, கடவுளின் பேரால் ஏற்றத்தாழ்வு, தீண்டாமை, ஜாதி வேற்றுமை, மத வேற்றுமை, மொழி வேற்றுமைங்கிற பேதம் வரவே கூடாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு இருக்கணும். உங்களை நேசிக்கிறது போல பிறரையும் நேசிங்க, எல்லோரையும் சகோதரத்துவமாக பாருங்க, எல்லார் மீதும் அன்பு செலுத்துங்க அப்படின்னு எல்லா மதங்களும் ஒவ்வொரு வசனங்கள் எழுதியிருக்கு. ஆனால் அதை முழுமைப்படுத்துறதே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு சண்டை போடுறோம் இல்லையா? இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, நாம் ஒரு விஷயத்தை தப்பாக புரிஞ்சு வச்சுன்னு இருக்கிறோம். இதுதான் சரி, நம்ம செய்கிறது தான் சரி அப்படின்னு.
மாற்றம் ஒன்றே மாறாததுங்க. இந்த மாற்றம் ஒவ்வொருத்தருக்குள்ளவும் அறிவால், மனசால், செயலால், எண்ணத்தால் மாறிக்கிட்டே வரும்போது நாம் இந்த மானுடத்தை நேசிக்கிறதே முழுமையானதாக எண்ணணும். சில பேர் சொல்லுவாங்க, மனுஷனை கா மனுஷனை நம்பாத கடவுளை நம்பு அப்படின்னு. காணாத கடவுளை நீங்கள் நம்பி கண்ணுக்கு முன்னாடி ஆறு அறிவு படித்த உயிருள்ள ஒரு மனுஷனை நம்பாமல் கொல்ல துன்புறுத்த நம்ம செய்யும்போது தான் அது எதிர்ப்பதமாக செயல்படுது. இன்றைக்கி இங்கே நம்ம பார்க்கறது எல்லாமே மனுஷால தான் பார்க்குறோம். இந்த மானுடம் தான் சிறப்பு இல்லையா? உன்னுடைய தேகமே தேவனுடைய ஆலயம், உள்ளம் பெருங்கோயில், ஊன் உடம்பு ஆலயம் இல்லையா? இந்த உள்ளம் பெருங்கோயிலாக ஆகும்போது, இந்த ஊன் உடம்பு ஆலயமாக இருக்கும்போது, அந்த உள்ளம் என்கிற அந்த பெருங்கோயிலில் நீங்கள் காணாத, நாம் பார்க்க முடியாத அந்த பேராற்றல் கொண்ட அந்த சக்தி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதனுடைய வெளிப்பாடை வெளிப்படுத்தி காட்டும். அப்போது அது எப்படி எல்லாவற்றையும் நேசித்து உருவாக்குச்சோ அது மேலே நாமளும் எல்லாவற்றிலும் பொதுவான சிந்தனையில் இருப்போம். கடவுள் என்ற பெயரால் நாம் ஒருவரை ஒருவர் பகைத்து கொள்ளவோ, தாழ்த்தவோ, தீண்டாமை என்று சொல்லவோ, பேதம் சொல்லவோ கூடாது. அதுபோல் இறை வழிபாடு என்று வந்தால் அதுக்கு நாங்கள் தான் முக்கியத்தர், நாங்கள் தான் அந்த அதுக்குள்ளே போய் வழிபடணும், இறையை நாங்கள் தான் தொடணும், அபிஷேகம் பண்ணணும், பாராட்டணும், போதிக்கணும், பேசணும், இதையெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இதையெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லாரும் தங்களுக்கு தெரிந்த மொழியிலே இறைவன்கிட்ட பேசிக்கலாம். அந்த இறை அருளை எல்லாரும் எல்லாமும் பெறணும். இந்த பொது சிந்தனை வந்துடுச்சுன்னா இன்னைக்கு உள்ள அந்த வழிபாட்டில் உள்ள பேதமைகள் கண்டிப்பாக மாறும். இந்த மாற்றம் கண்டிப்பாக வரணும். மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த மாற்றம் நல்ல நோக்கத்தில் இருக்கணும். நான் நல்லா வாழ பிறரை துன்புறுத்தக்கூடாது. நாம் நல்லா வாழ்வது போல பிறரும் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இந்த உயர்ந்த சிந்தனையே கடவுள் சிந்தனையாக இருக்கலாம். நாம் எவ்வளோதான் அறியாமையில் குற்றங்கள் பண்ணாலும் கடவுள் உடனே தண்டிக்கிறது இல்லை, பார்க்குறீங்களா? நாம் செய்கிற எல்லா செயலையும் சிந்திச்சு இது சரி இது தவறு என்கிற விழிப்புணர்வு அடையும் வரைக்கும் கடவுளும் விடுறதில்லை. அந்த விழிப்புணர்வு வந்த பிறகு நாம் அதிலிருந்து பரிணாமம் அடையிறோம். இனி இந்த தவறுகள் செய்ய வேண்டாம்னு. இதை தான் எல்லா வேதத்திலையும் எழுதியிருக்குது. குற்றங்கள் செய்யாமல் வாழணுன்றது தான் எல்லா வேதமும் சொல்லியிருக்கு. ஆனால் அந்த வேத வழிபாடுங்களில் இறை வழிபாடுன்னு போகும்போது அதை போதிக்கிறவங்களே அதிகபட்ச குற்றங்கள் செய்கிறாங்க. அதனால் வழிபட போகிறவங்களும் அந்த குற்றத்தைலேருந்து தவிர்க்க முடியாமல் வாழறாங்க. நிவர்த்திகளை செய்ய வேண்டாம், குற்றங்கள் நடக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அதை முயற்சி எடுப்போம். இதுவே இந்த இயற்கை உண்மை ஏகதேச கடவுளுக்கு நாம் செய்கிற மிகப்பெரிய நன்றியாக இருக்கும். அடுத்த பகுதியில் சந்திப்போம். வணக்கம். ஜெயக்குமார்.